வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நான் கையில் என்ன கருவாடு வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான பெரிய திருக்க பட்டறை கருவாடு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 கிலோ சைஸில் உள்ள திருக்கை எடுத்து பட்டறை வச்சுருக்கோம். அதில் ஒரு காவாசிக்கும் காவாசி தான் என் கையில் வச்சுருக்க முடியும். இது எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு. நீங்கள் திருக்க கருவாடு ஆர்டர் போட்டிங்கன்னா நம்ம வந்து சும்மா சின்ன திருக்கெல்லாம் வெட்டி தர மாட்டோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய திருக்கன்னு. உங்களுக்கு பீஸ் வரும்போதே உங்களுக்கு தெரியுது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா திருக்கையில் சும்மாவே முள்ளுலாம் இருக்காது, நடுவில் கொஞ்சம் எலும்பு தான் இருக்கும், அதையே கடிச்சு சாப்பிட்றலாம். ஆனால் இவ்வளோ பெரிய சதை இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து சூப்பராக குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்லாம். குழந்தை பெற்றவங்களுக்கு இது கொடுக்கலாம், நல்லா பால் ஊறும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கருவாடு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு.
சுமி, கருவாடு வாங்கினவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் படிச்சிரு.
டுடே பார்சல் ரிசீவ்டு அண்ணா. கருவாடு எல்லாம் நல்லா இருக்குது, எக்ஸ்பெஷலி நெத்திலி நல்லா இருக்குது. கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. பாய்.
பொய்யெல்லாம் கிடையாது, சும்மா பரிசுங்கன்னா மக்களோட உண்மையான ரிவ்யூ தான் இது.
அதெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து காமிச்சதுல நிறைய பேர் நம்மகிட்ட கருவாடு வாங்கிட்டு உடனே மெசேஜ் அனுப்பிடுவாங்க, கருவாடு தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர்ட்ட கருவாடு வாங்கி பார்த்துட்டோங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம பொய்யெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கருவாடு வாங்கி பார்த்துருங்க, அவ்வளோதான்.